Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 540 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 18 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது. 18க்கு 30 அப்படிங்கிற சைட்டில் தான் வந்து இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு நமக்கு ரோட் ஃபேஸிங் இந்த சைடு வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. வெஸ்ட் ஃபேஸிங்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து இப்போ டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் தான் பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து மெயின் டோர் இங்கே வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வந்து ஒரு போர்ட்டிகோ மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்படி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி வந்து 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு வந்து இடமே வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து ஹால் கொஞ்சம் பெருசாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் விட்டு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இதுக்கு ஒரு ஓடிஎஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ விண்டோஸ் வந்து வைக்காமல் ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது 2 டோர் வச்சு 2 டோருக்கு வந்து ஒரு 2 பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ 2 BHK அப்படிங்கிறனால 2 பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இது வந்து 11 அடி 6 இன்ச்சுக்கு 11 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் வந்து 8 அடிக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட் வந்து 5 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு, 2 பெட்ரூமுமே வந்து சேம் சைஸில் தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். 8 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸ்லையும் இது வந்து 8 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் வந்து நம்ம பெருசாக அங்கேயும் கொடுக்கல. ஸோ இந்த கிச்சனுக்கு வந்து வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஓடிஎஸ்க்குள்ளே தான் வந்து எல்லா விண்டோவும் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு இங்கே ஒரு விண்டோவும், டாய்லெட்டுக்கு ஒரு வென்டிலேட்டரும், ஹாலுக்கு ஒரு விண்டோவும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 540 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.